தோழர் தோழிகளுக்கு வணக்கம். Madras_High_Court எக்ஸாமுக்கு தொடர்ச்சியாக நிறைய கமெண்ட்ஸில் டெஸ்ட்டு கொடுங்க சார் அப்படின்றத பார்க்க முடியுது. நானுமே கூட சொல்லியிருந்தேன், டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது எக்ஸாம் டேட்டு வரட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் போர்ஷனை முடிச்சிருங்க அப்படின்னு நான் உங்களுக்கு முன்னாடியே டெலிகிராமில் சொல்லியிருந்தேன். ரைட், இப்போ எக்ஸாம் டேட் வரட்டும். எக்ஸாம் டேட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி டெஸ்ட் வைக்கலாம்னா, உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டெஸ்ட் வைக்கலாம். அதுவும் எப்படி வைக்கலாம்னா ஃபுல் டெஸ்ட்டாக வச்சிடலாம், ஃபுல் டெஸ்ட்டாக வச்சிடலாம். ரைட்டா? சரி, அதுக்கு முன்னாடி இப்போ எக்ஸாம் டேட் எப்போ வரும்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க போகிறீங்க. தமிழில் இன்றைக்கி ஒரு 2 இயல் 3 இயல் அப்படி படிக்க போகிறீங்க. அல்லது சோசியல் சயின்ஸில் இன்றைக்கி ஒரு லெசன் 2 லெசன் சொல்லிட்டு இப்படியே நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டடி ப்ராசஸை கொண்டு போக போகிறீங்க இல்லைங்களா? அப்போது அன்னன்னைக்கு படிக்கக்கூடியதை அன்னன்னைக்கே டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி நாம் ஒரு இதை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணலாம். அப்போது என்ன உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்னா, டெய்லியும் டெஸ்ட், ரைட்? டெய்லியும் டெஸ்ட்டா எப்படிங்க சார் டெய்லியும் டெஸ்ட் எப்படி எழுதுறது அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு லெசனோ அல்லது 2 லெசனோ உங்களை வந்து காலையிலே இதை தான் லெசன், இந்த ஸ்டாண்டர்டில் இந்த லெசன் நீங்கள் படிங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். நீங்கள் அந்த லெசனை படிச்சிருங்க. படிச்சுட்டு டெய்லியுமே இரவு 8 மணிக்கு, ஸோ டெய்லியும் இரவு 8 PM night 8 மணிக்கு உங்களுக்கு நம்மளுடைய டெலிகிராமில் டெஸ்ட் இருக்கும். சரிங்க சார், இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும், பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்குமா அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்காது. ஏன் அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்தோம்னா சில பேர்த்தால வந்து இந்த டெஸ்ட் வந்து போட முடியும். சில பேர் வந்து அப்புறம் போட்டுக்கலாம், 9 மணிக்கு போட்டுக்கலாம், அல்லது நாளைக்கு காலைல போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் நான் படிக்காமல் இருக்கிறேன், பாதி லெசன் அப்படியே இருக்குது, இதை படிச்சுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ப்ராப்பராக போகாது. சரிங்களா? இன்றைக்கி போகிற டெஸ்ட் நாளைக்கு போடுவோம், அல்லது போடாமையே கூட விட்டுருவோம். நீங்கள் டெஸ்ட்டு போடுறீங்களா இல்லையா அப்படின்னு எனக்கும் தெரியாது பிடிஎஃப்ல போடும்போது. அப்போ இதெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணுற மாதிரி என்ன டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்னா, டெலிகிராமில் குவிஸ் டெஸ்ட் வைக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டெலிகிராமில் குவிஸ் டெஸ்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை பற்றி தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இப்போ டெலிகிராமில் குவிஸ் டெஸ்ட் அப்படின்றது கரெக்டாக 8 மணினா 8 மணிக்கு நான் ஸ்டார்ட் கொடுத்தேன் அப்படின்னா ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? டெஸ்ட்டை நான் வந்து ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துட்டேன்னா ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் டெலிகிராம், நம்ம டெலிகிராமில் உங்களுக்கு வந்து கொஷின் வந்து ஷோ ஆகும், கொஷின் வந்து உங்களுக்கு வந்து வரும். அப்போது நீங்கள் 30 செகண்ட்ஸில் நீங்கள் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணியே ஆகணும். அதான் டச் பண்ணால் போதும், 4 ஆப்ஷன் காமிக்கும். அந்த 4 ஆப்ஷனில் கேள்வியை படிச்சுட்டு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா போதும். சரிங்களா? 30 செகண்ட்லேயும் நீங்கள் ஆன்சர் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த கொஸ்டின் வந்துடும். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு 30 செகண்ட்ஸ் மட்டும்தான்.
சரிங்களா? இப்போ உதாரணமாக ஒரு 30 கொஷின் இருக்குது டெஸ்ட்டில் அப்படின்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் 30 செகண்ட். அப்போ 30வது கொஷின் முடிஞ்ச உடனேயே எவ்வளோ பேர் இந்த டெஸ்ட் எழுதியிருக்கிறாங்க, அதில் உங்களுடைய ரேங்க் என்ன அப்படின்றத முதற்கொண்டு உங்களுக்கு அப்போவே வந்துடும். ஸோ அடுத்த செகண்டே நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எத்தனாவது ரேங்க்ல இருக்கிறீங்க அப்படின்றத முதற்கொண்டு உங்களுக்கும் காமிக்கும், எனக்கும் காமிக்கும். அப்போ பிரச்சனை இல்லை, யாரெல்லாம் டெஸ்ட் எழுதுறாங்க அப்படின்றது எனக்கு தெரிய வரும். சரிங்களா? அப்போ அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் செய்ய போட்டு பார்க்கறதுனால நீங்கள் என்ன லெவலில் இருக்கிறீங்க அப்படின்றது நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும். டெலிகிராமில் குயிஸ் மூலயமா டெஸ்ட் எழுதுறதுல ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய லெவல் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த டெஸ்ட்டில் எத்தனை பேர் அட்டன் பண்ணுறாங்களோ அதில் ஓவராலாக ஒரு 20 பேர் ரேங்க் லிஸ்ட் அதை எடுத்து கொடுக்கும். அப்போ நீங்கள் எத்தனாவது ரேங்க்ல இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? தினந்தோறும் 8 மணிக்கு இந்த டெஸ்ட்டு வந்து இருக்கும். டெஸ்ட்டுக்கான போர்ஷன் டெஸ்ட்டு முடிஞ்சது உடனேயே உங்களுக்கு டெலிகிராமில் வந்துடும். ஸோ இந்த ஸ்டாண்டர்டில் இந்த லெசன் படிங்க அப்படின்றது வந்துடும். நீங்கள் இதை படிச்சுட்டு தினந்தோறும் இரவு 8 மணிக்கு இந்த டெஸ்ட்டை நீங்கள் போட்டு பார்க்கலாம். சரிங்களா? இந்த டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நான் ஒரு டெமோ காமிக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள்.
இப்போது உதாரணமாக இந்த மாதிரி குரூப்பில் உங்களுக்கு கொஷின் இந்த மாதிரி காமிக்கும். அதாவது இந்த மாதிரியோ அல்லது இந்த மாதிரி நான் கொஷின் உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு காமிக்கும். இப்படி காமிக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்டார்ட் this question அப்படின்றத நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? ஸ்டார்ட் this question அப்படின்றத நீங்கள் கொடுக்கணும். ஸோ இப்போ கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஐ ஆம் ரெடி அப்படின்றது வரும். ஸோ I am ready அப்படின்றத நான் டச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா ஸ்டார்ட் குயிஸ் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், கீழே காமிக்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல பாருங்கள் ஐ ஆம் ரெடி அப்படின்றது காமிக்குதுங்களா? ஸோ I ஆம் ரெடியை நீங்கள் டச் பண்ணணும். அப்போ டச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கும். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் ஷோ ஆகும். பாருங்கள், இங்கே செகண்ட்ஸ் ஓடுதுங்களா? ஸோ 30 செகண்ட்ஸ் தான் கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் என்பது என்ன அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அப்போது ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் என்பது தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிவறை ஒவ்வொரு வீட்டிற்கும் வழங்கணும். இதுதான் இந்த திட்டத்தினுடைய
சரியான விடை. அப்போ நீங்கள் இந்த இதை டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு சரியாக தவறாக பண்ணுறதை காமிச்சிரும். சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பஞ்சாயத்து ராஜ் பொன் விழா ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான். இதுக்கான ஆன்சர் டி தான், அக்டோபர் 2, 2009. ஆனால் நான் சும்மா தப்பாக கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் 2006ன்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அக்டோபர் 1. இது கொடுத்தா பாருங்கள் தப்புன்னு சொல்லி உடனே உங்களுக்கு காமிச்சிரும். சரிங்களா? ஸோ அது மாதிரி சரியாக தப்பாக பண்ணுறதை இமீடியட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி எல்லா கொஸ்டினும் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஓவரால் ரேங்க் லிஸ்ட் காமிக்கும், உங்களுடைய மார்க் என்ன பண்ணுறது காமிக்கும். நீங்கள் உங்களுடைய லெவலை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த குயிஸ் போரில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டெலிகிராமில் வந்து கேளுங்க. ஓகே, நாளையிலிருந்து உங்களுக்கு குயிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நாளைக்கு என்ன, ஜூலை 1ங்களா? ஜூலை 1லேருந்து உங்களுக்கு டெலிகிராம் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடும். டெலிகிராம் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடும். நன்றி.